தனுசு இந்த வார ராசி பலன் பிப்ரவரி 22, 2024 முதல் பிப்ரவரி 28, 2024 வரை. சந்திரன் இந்த வாரம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். தனுசு ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். தனுசு வினைப்பயனை அறுக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, சூரியன் மூன்றாம் வீட்டில் அமர்ந்து இருக்கிறார். பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலக்குவது நல்லது. சந்திரன் தொழிலுக்கு நன்மையை தருவார். வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை பெருக்குவீர்கள். செவ்வாய் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். எதிர்பாராத வகையில் வருந்தத்தக்க நிகழ்ச்சிகள் நடக்கலாம். குடும்பத்தில் பிடிவாதத்தை காட்டாதீர்கள். புதன் 2, 3ஆம் இடத்தில் இருக்கிறார். துணிந்து எந்த காரியமும் செய்வீர்கள். காதலில் வெற்றி ஏற்படும். லாட்டரி பந்தயங்கள் சாதகமாக இருக்காது. குரு பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும். மேலதிகாரிகள் அனுசரணையாக நடப்பார்கள். மருத்துவச் செலவு கைமீறி போகும். சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். சுயநலமாக எந்த காரியமும் செய்யாதீர்கள். தேடி வரும் வாய்ப்பை கை நழுவ விடாதீர்கள். சனி பகவான் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். வீண் மனக்கவலைகள் அகலும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பங்குச்சந்தைகள் ஏற்றமாக இருக்கும். ராகு நான்காம் இடத்தில் இருக்கிறார். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். கணவன் மனைவி உறவு இணக்கமாக இருக்காது. கேது 10ஆம் இடத்தில் இருக்கிறார். அரசாங்கத்தில் புகழும் நன்மையும் உண்டாகும். குடும்பத்தில் புதிய ஜீவன் உருவாகும். புள்ளி 22ஆம் தேதி சந்திராஷ்டமம். விழிப்போடு செயலாற்றுங்கள். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 22, 25. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 6, 9. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு.